விடை வகைகள் மொத்தம் 8. 1. சுட்டு விடை. ஒன்றினை சுட்டிக் கூறும் விடை. 2. மறை விடை. ஒன்றினை மறைத்துக் கூறும் விடை. 3. நேர் விடை. ஒன்றிற்கு உடன்பட்டு கூறும் விடை. 4. ஏவல் விடை. மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. 5. வினா எதிர் வினாதல் விடை. வினாவிற்கு விடையாக மற்றொரு வினாவை கேட்பது. 6. உற்றது உரைத்தல் விடை. வினாவிற்கு விடை ஏற்கனவே நேர்ந்ததை கூறுவது. 7. உருவது கூறல் விடை. வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறுவது. 8. இனமொழி விடை. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை கூறுவது. இப்படி 8 வகையான விடைகள் உள்ளன.